Welcome to V J Info channel. Tamil Nadu Income Tax Department ஆஃபீஸில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுருக்காங்க. என்ன போஸ்ட்டுக்குன்னா கேன்டீன் அட்டண்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுருக்காங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும். டோட்டலாக எவ்வளோ போஸ்ட்டுக்குன்னா டுவெண்ட்டி ஃபைவ் நம்பர்ஸ் ஆஃப் போஸ்ட்டுக்கு விட்டுருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். Online application link T N income tax dot gov dot இன்ற வெப்சைட்டில் அப்ளை பண்ணணும். வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன், ஆன்லைன் அப்ளிகேஷன் எல்லாமே இருக்கும். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கு ஏஜ் லிமிட் வந்து எயிட்டீன் டு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும். ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர்ஸும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் வரையும் இருக்கும். ஜாபுக்கு அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா twenty two September two thousand twenty four. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா selection process written exam plus interview மூலிமா வந்து எடுக்க போகிறாங்க. ரிட்டன் எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா sixth October two thousand twenty four வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ரெகுலராக அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.